மதியம் வழக்கமாக நம்ம சாப்பிட்ற கடை, நம்ம ஃப்ரெண்டுகள் நிறையா பேர் வேலை பார்க்குற கடை அப்படிங்கிறதுனால ஒரு பஃபே சிஸ்டம் மாதிரி தான். ஒரு பிளேட்டில் சோறை எடுத்துகிட்டு அதோட ஏதாவது வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையானதை ஏதாவது ஆடு, கோழி, மாடு அப்படிங்கிறதுல ஏதாவது ஒன்று நமக்கு தேவையான ஒன்று எடுத்துக்கிட்டு அதை போய் பிளேட்டை போய் எப்படி மொத்தமாக காமிச்சோன்னா எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத கேட்டுட்டு போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு நல்ல சிஸ்டம். நம்ம பொருளை நம்மளே எடுத்துக்கிறதுனால வேஸ்ட் பண்ணுறது மேக்ஸிமம் குறைஞ்சிரும். நமக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதை மட்டுமே கரெக்டாக எடுத்துக்கிடுவோம், அதை தாண்டி எடுத்துக்கிற மாட்டோம். அது இல்லாமல் நம்ம எவ்வளோ எடுத்துக்கிட்டோமோ அதுக்கு மட்டுமே காசு அப்படிங்கிறதுனால நம்ம கையில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஈஸியாக சாப்பிட்ற முடியும். அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். இந்த மாதிரியான சிஸ்டம் வந்து நம்ம ஊர்லேயும் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஆனால் பஃபே சிஸ்டமாக தான் இருக்குது. இவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.